ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நேற்று நம்ம கொடுத்துருந்த லெவல்ஸில் வந்து nifty அண்ட் சென்செக்ஸ் எப்படி ஒர்க் ஆகிருந்துருக்குது அப்படிங்கிறத பற்றியும், 26th எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நாளைக்கு December 25 Christmas. So அதனால் நாளைக்கு ஹாலிடே இருக்குது. ஸோ 26th market open ஆகும். ஸோ ஃப்ரைடே மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துடலாம். பிஃபோர் that நேற்று நம்ம கொடுத்துருந்த லெவல்ஸ் வந்து எப்படி ஒர்க் ஆயிருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். எஸ்டர்டே nifty வந்து பார்த்தீங்கன்னா 26,115 நியர் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. நமக்கு வீக்லி ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 26,200ல வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ நம்ம ஏடிஎம்மாக வந்து 26,200 அப்படிங்கிறத ஏடிஎம்மாக நம்ம வந்து எடுத்திருந்தோம். ஸோ இதை பேஸ் பண்ணி ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 26,313 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் ஆகும். சப்போர்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா 26,094 அப்படிங்கிறது சப்போர்ட் 1ஆகவும் வந்து இருந்தது. ஓகே, இன்னைக்கு மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளாட் ஓப்பன் ஆயிருந்துச்சு. ஸோ நம்ம 26,200 அப்படிங்கிறது ஏடிஎம்மாக எடுத்திருந்தோம். ஸோ இதில் நமக்கு எப்படி ஒர்க் ஆயிருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். ஸோ நான் சொல்லியிருந்தேன் 26,200 கால் ஆப்ஷன் 107க்கு மேலே வந்து சஸ்டைன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து பை சைடில் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒரு செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலுக்கு கீழே வந்துருச்சு. நம்ம சொல்லியிருந்த லெவலுக்கு கீழே வந்து ட்ரேட் ஆகுது. அதாவது 107க்கு கீழே வந்து ட்ரேட் ஆகுது. அப்படி இருக்கும்போது நமக்கு நெக்ஸ்ட் வந்து செல் ஆகுது. புட் ஆப்ஷன் வந்து பை ஆக ஆரம்பிக்குது. ஓகேங்களா, இந்த இடத்துல இருந்து நமக்கு S1 நோக்கி வந்து போகுது. ஓகே, ஸோ இது வந்து நேற்று கொடுத்துருந்த லெவல்ஸு. அதே மாதிரி சென்செக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சென்செக்ஸ் இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் டிலே டேட்டாவாக நமக்கு கிடைக்கும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஃபியூச்சரை வச்சு நம்ம ட்ரேட் பண்ணும்போது அந்த சென்செக்ஸ் டிலே டேட்டாவை நம்ம வந்து வித்தவுட் சப்ஸ்கிரிப்ஷன் யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா, ஸோ சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 85,500 அப்படிங்கிறது ஏடிஎம்மாக நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ இதில் நமக்கு ரெசிஸ்டன்ஸாக வந்து எல்டிபி வச்சு சொல்லியிருந்திருப்பேன். இது வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸ் படி. ஓகே, ஸோ எல்டிபிக்கும் செட்டில்மெண்ட்டுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வந்து இருக்கும். இது வந்து Sensex weekly future. Okay, so இதோட ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா 85,690 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 1ஆகவும், சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 85,354 அப்படிங்கிறது S1 வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா, ஸோ எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீக்லி ஃபியூச்சர் வந்து 85,500 அபோவ் வந்து ஓப்பன் ஆகிட்டு நமக்கு ரெசிஸ்டன்ஸ் நோக்கி போகுது. அங்கிருந்து அப்படியே ஃபாலோ ஆக ஆரம்பிக்குது. ஓகேங்களா, ஸோ இப்போ நம்ம சூஸ் பண்ணியிருந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 85,500 call option and put option வந்து எடுத்திருந்தோம். ஸோ இதில் நமக்கு ஸ்பாட்டு, அதாவது ஸ்பாட்டோட வீக்லி ஃபியூச்சரை நம்ம பார்க்கணும். இது வந்து ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 85,500லேருந்து 85,700 ரெண்டுத்துக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 200 அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அந்த 200 ருபீஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து மார்க் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? இதுக்கு மேலே சஸ்டைன் ஆயிருந்துச்சுன்னா தான் மார்க்கெட் ஃபர்தராக மொமெண்டம் வந்து பை சைடு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 200 பிலோ வந்து சஸ்டைன் ஆனதுனால நமக்கு செகண்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் வந்து எக்ஸாக்டாக 43 ருபீஸ் இந்த லெவல்ல இருந்து நமக்கு S1 நோக்கி வந்து போகுது. ஓகே, அதே மாதிரி தான் நமக்கு nifty கால் ஆப்ஷனும் S1லேருந்து சாரி S2லேருந்து S1 நோக்கி போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து நேற்று கொடுத்துருந்த லெவல்ஸ். ஓகே, ஸோ யாராவது வந்து நம்மக்கிட்ட ஃப்ரீ லைவ் செஷன் வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா, ஃப்ரீ லைவ் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, அலைஸ் ப்ளூவில் டிமேட் அக்கௌண்ட் நம்மளோட ரெஃபரல் கோடு அல்லது இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ரெஃபரல் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். லிங்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஃப்ரீ லைவ் செஷன் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி கிறிஸ்மஸை முன்னிட்டு கோர்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50% வந்து ஆஃபர் வந்து இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி நம்மளோட ஆப்பும் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வாட்ஸ்அப் குரூப்பும் வந்து இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்தர் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப்பில் அடிக்கடி வந்து ஷேர் பண்ணிகிட்ருப்போம். ஏதாச்சும் ஆஃபர் இருந்துச்சுன்னா பண்ணிகிட்ருப்போம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஆஃபர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ கிறிஸ்மஸும் நியூ இயர் முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி எண்டு வரைக்கும் உங்களுக்கு 50% ஆஃபர் வந்து இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ நாளைக்கு மீன்ஸ் நாளைக்கு ஹாலிடே இருக்குது கிறிஸ்மஸ் ஓட்டி. 26th அன்னைக்கு ஃப்ரைடே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ அதுக்கு நம்ம வந்து நெக்ஸ்ட் டே ப்ரிடிக்ஷனை வந்து ஆன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டே ப்ரிடிக்ஷன் ஆன் பண்ணிங்கன்னா இதோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இது வந்து எல்டிபி பேஸ் பண்ணி தான் இருக்கும். எல்டிபி வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டுக்கும் எல்டிபிக்கும் வித்தியாசம் இருக்கும். ஸோ அதனால நீங்கள் எல்டிபியில் வச்சு நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் சொல்கிறதும் அது ஸ்லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் ப்ரைஸில் சேஞ்சஸ் ஆகும் அடுத்த நாளைக்கு. ஸ்டாடல் அண்ட் ஸ்டாங்கல் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 26,200 அப்படிங்கிறது ஏடிஎம்மாக வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஸ்டாடலாக வந்து இருக்குது. ஸ்டாங்கல் வந்து பார்த்தீங்கன்னா 26,300 காலும் 26,100 புட் ஆப்ஷனும் வந்து நமக்கு ஸ்டாங்கலாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதோட சப்போர்ட் லெவல்ஸ் பார்த்துருவோம். சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா 26,200 பேஸ் பண்ணி 26,099 S1 வந்து வருது. ரெசிஸ்டன்ஸ் 1 வந்து பார்த்தீங்கன்னா 26,268 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 1 வந்து வருது. ரெசிஸ்டன்ஸ் 2 வந்து பார்த்தீங்கன்னா 26,000 332 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் 2வாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து இருக்க போகுது. இந்த ரேஞ்சை வந்து பிரேக் அவுட் பண்ணும் பட்சத்தில் தான் மார்க்கெட் வந்து அப்சைடு இருக்குமா இல்லாட்டி இங்கேருந்து அப்படியே வந்து ஃபால் ஆகுமா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ ஃப்ரைடேவோட லெவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு லெவல்ஸாக வந்து இருக்கும். அண்ட் ஆப்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்க வேண்டிய லெவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து நெக்ஸ்ட் டே ப்ரிடிக்ஷன் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. 26,200 பேஸ் பண்ணி தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா R1 வந்து 143 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக வந்து இருக்குது. ஸோ இது வந்து 26,200 காலுக்கும் புட்டுக்கும் உண்டான லெவல்ஸாக வந்து இருக்குது. ஓகேங்களா? S1 வந்து பார்த்தீங்கன்னா 84 ரூபா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ 84 ருபீஸ்க்கு மேலே வந்து கால் சஸ்டைன் ஆச்சுன்னா மட்டும்தான் நாளைக்கு வந்து பையாக இருக்கும். சப்போஸ் கால் ஆப்ஷன் வந்து 84க்கு மேலே வந்து வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம செல் வந்து எதிர்பார்க்கலாம். எது வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா 26,100 வரைக்கும். ஓகே, ஸோ இந்த லெவலில் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸாக இருக்கும். ஓகேங்களா? இன்கேஸ் வந்து 26,100 பிலோ வந்து சஸ்டைன் ஆச்சுன்னா நம்ம ஃபர்தராக வந்து மார்க்கெட் டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃப்ரைடே மார்க்கெட்டுக்கான லெவல்ஸாக இருக்க போகுது. ஹோப் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So thank you very much. Have a nice day.